எத்தனையோ ஜனங்கள் வாழ்க்கையில் படித்த ஜனங்க, பராக்கிரமம் நிறைந்த ஜனங்க தங்க வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. இந்த ஆகாசு ராஜா போல 127 நாடுகளுக்கு நான் சக்கரவர்த்தி, எத்தியோப்பியா வரை, இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா வரை எவ்வளோ பெரிய விஸ்தாரமான பூமி என்னுடையது. நான் சொன்னால் எல்லாரும் வருவாங்க, நான் சொன்னால் யாரும் தட்டி கழிக்க மாட்டார்கள், யாரும் காரணம் சாக்கு போக்கு சொல்ல மாட்டார்கள். சொன்னால் சொன்ன நேரத்துக்கு வருவார்கள், சொன்னபடியே இருப்பார்கள், நில் என்றால் நிற்பார்கள், அமருங்கள் என்றால் அமருவார்கள். எல்லாரும் கேட்கலாம், ஐயா உங்கள் வீட்டம்மா உங்களை காலை வாரி விட்டுரும். வஸ்தியாக தான் பார்த்தால் நீ மட்டும் தான் விருந்து செய்வியா, நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா விருந்து செய்ய ஆரம்பிக்கிறது. பாருங்க, வீட்டுக்குள்ளே ஒரு எதிர்கட்சி. சமையல்கள் இன்று 2 சமையல் வீட்டில் ஓடுகிறது. சரி, இந்த வியாதியஸ்தங்களுக்கு ஒரு சமையல் அல்லது அது வித்தியாசம். சமாதான குலைச்சல் இல்லாமல் 2 சமையல், 4 சமையல் கூட 4 வகையாக சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் அதில் குறுக்க வரல. கருத்து வேறுபாடு நிமித்தம் 2 அடுப்பு வீட்டில் காணப்படுகிறது. 20 அடுப்புகள் கூட நீங்கள் வைத்து பொங்கலாம், சந்தோஷம், வளம் பெருகட்டும். ஆனால் கருத்து வேறுபாடின் அடிப்படையில் வஸ்தி ஒரு விருந்து செய்கிறாள், ஸ்திரீகள் எல்லாம் தன் பக்கம் சேர்க்கிறாள். பாருங்க, ராஜா ராஜ்யபாரத்துக்குரியவன் தான், ஆனால் இல்லறத்தில் இது சரியான பூஜ்ஜியமாக இருக்கிறது. இது என்ன செய்யலாம்? இதுக்கு ஆலோசகர்கள் சொல்லி தான் இதெல்லாம் கேட்பாங்க ராஜாக்கள். அப்பொழுது வஸ்தி வேண்டாம் என்று கூட என்னால் யோசிக்க முடியல. அதை கூட பிரதானி ஒருத்தன் வந்து சொல்றான். பெண் ஜாதியை ஒதுக்கி வைக்கிறது, தள்ளி விடுகிறது அந்த காலத்தில் சொல்கிறேன், அதை கூட இன்னொருத்தன் தான் சொல்கிறான். அப்போ என்ன தான் பண்ணும் அந்த மனுஷனுடைய மூளை? ராஜா என்னதான் செய்வார்? பிரதானிகளை கேட்கறது, பணிவிடைக்காரர்களை கேட்கறது. குடும்ப வாழ்க்கையில மூணாவது மனுஷன் வந்து சொல்லுகிறான். அலுவலக ரீதியாக இருக்கிற மனுஷன் குடும்ப வாழ்க்கையில வந்து ராஜாவே வஸ்தியை தள்ளி வை, வேறொரு பெண்ணை நீ பார்த்து கொள்ளும் என்று சொல்லுகிற அளவிற்கு ராஜாவுனுடைய மந்த நிலையை குறித்து நான் சொல்லுகிறேன். இன்று அநேக ராஜாக்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. என்ன ராஜாக்கள் என்றால், வெளிப்படுத்தும் விசேஷம் 1:6 படி நாம் கர்த்தருடைய ஆசாரர்களாக, ராஜாக்களாக, கர்த்தராக இயேசு கிறிஸ்து ரத்தம் நம்மை பிதாவாகிய தேவனுடைய சந்நிதியில் நிலைநிறுத்தி இருக்கிறது. விசுவாசிகளுக்குள்ளே இது நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க ஆகாசு வேறு ராஜாவை பார்க்குறீங்க. மற்றவர்களை மதிக்க தெரிந்து கொள்ளுங்க, மற்றவர்களை கனப்படுத்த தெரிந்து கொள்ளுங்க.